modi யும் amitshaவும் சேர்ந்து செய்த ஒரு தரமான சம்பவம். நடுக்கத்தில் சீனா. உலக நாடுகளுக்கு பறந்த மிரட்டலான செய்தி. அப்படி என்ன நடந்தது என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். பெருகி வரும் சைபர் குற்றங்களும் மத்திய அரசின் நடவடிக்கைகளும். கம்ப்யூட்டர் ஏஜ், அதாவது கணினி யுகம் என்பது ஒரு தொழில்நுட்ப புரட்சி. ஒரு காலத்தில் பண்டமாற்று முறையில் கொடுக்கல் வாங்கல் இருந்தது. பிறகு நாணயம் வந்தது. தற்போது நாணயம் போய் டிஜிட்டல் வழிமுறை வந்துவிட்டது. டிஜிட்டல் தொழில்நுட்பம் மனித வாழ்க்கையை எளிதாக்கிவிட்டது. கையில் ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தாலே போதும், மொத்த உலகமும் உங்கள் கையில். தகவல் தெரிந்து கொள்வதிலிருந்து நண்பர்களுடன் உரையாடுவது, வேலைக்கு மனு போடுவது, கல்வி கற்பது, பொழுதுபோக்கு விஷயங்களில் நேரம் செலவிடுவது, கொடுக்கல் வாங்கல் என்று அனைத்துமே எளிதாகிவிட்டது. யாரும் வங்கிக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்று நிர்வாகம் முற்றிலும் கணினிமயமாகிவிட்டது. அரசு துறை, பொதுத்துறை, தனியார் துறை இன்று அனைத்துமே டிஜிட்டல் மயம். நாட்டு நிர்வாகத்தில் கடைசியாக கணினிமயமாக்கப்பட்டது பஞ்சாயத் நிர்வாகம்தான். இரண்டாயிரத்து பதினான்கில் அறுநூறு பஞ்சாயத்துக்கள் மட்டுமே இணைய வழியில் இணைக்கப்பட்டிருந்தன. தற்போது இரண்டு லட்சத்து பதிமூன்று பஞ்சாயத்துகள் இணைக்கப்பட்டுள்ளன. தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இரண்டாயிரத்து பதினான்கில் இருபத்தைந்து கோடி மக்கள் இன்டர்நெட் பயன்படுத்தினார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இது தொன்னூற்று ஐந்து கோடியாக உயர்ந்துள்ளது. தனிமனித டேட்டா கன்செப்ஷன், அதாவது தகவல் நுகர்வும் அதிகரித்து விட்டது. ஒரு நபர் சராசரியாக பயன்படுத்திய டேட்டா இரண்டாயிரத்து பதினான்கில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஆறு ஜிபியாக இருந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இருபது புள்ளி இரண்டு ஏழு ஜிபியாக அதிகரித்துள்ளது. நாட்டின் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஐந்து சதவீத மக்களுக்கு வங்கிக் கணக்குகள் உள்ளன. எண்பது கோடி பேர் பண பரிவர்த்தனை செயலிகளை பயன்படுத்துகிறார்கள். ஒருபுறம் எல்லையற்று வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்பம், மறுபுறம் அதன் கூடவே எல்லையற்று வளர்ந்து வரும் சைபர் கிரைம். சைபர் குற்றம் என்றால் என்ன? வாருங்கள் பார்ப்போம். மக்களின் தனிப்பட்ட புள்ளி விவரங்களை திரட்டி தவறான நபர்களுக்கு விற்பது, ஆன்லைன் மூலம் பணத்தை அபகரிப்பது, அவதூறுகள், வதந்திகள், தவறான தகவல்களை பரப்புவது, பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பது, சிறுவர் சிறுமியருக்கு எதிரான குற்றங்கள் புரிவது, தவறான கட்டமைப்புகள் அதாவது நெரட்டிவ்ஸ் ஏற்படுத்துவது, வங்கிக் கணக்கிலிருந்து நமக்கு தெரியாமல் பணத்தை திருடுவது, காவல்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை போன்ற துறைகளின் பெயரை சொல்லி மக்களை மிரட்டி பிளாக்மெயில் செய்து பணம் பறிப்பது, தவறான இணைய லிங்குகளை அனுப்பி கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு விவரங்களை அறிந்து அவற்றின் மூலம் பண மோசடி செய்வது, சமூக வலைதளங்களில் பதிவிடப்படும் புகைப்படங்களை, குறிப்பாக பெண்களின் புகைப்படங்களை போட்டோஷாப் செய்து தவறான முறையில் பயன்படுத்தி பிளாக்மெயில் செய்து பணம் பறிப்பது, ஒரு நிறுவனத்தின் டிஜிட்டல் சிஸ்டத்தை ஹேக் செய்து நிர்வாகத்தை முடக்குவது, முக்கியமான விவரங்கள் இருக்கும் ஃபைல்களை வைரஸ் பரப்பி காணாமல் போகச் செய்வது போன்ற அனைத்துமே சைபர் கிரைம் தான். சைபர் குற்றங்கள் ஏன் திடீரென பொதுவெளியில் பேசப்படுகின்றன? இந்த வகை குற்றங்கள் மத்திய அரசின் கவனத்தையும் மக்களின் கவனத்தையும் ஏன் திடீரென ஈர்த்துள்ளன? சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட குற்றங்கள் நாம் பல்லாண்டுகளாக அறிந்தவைதான். ஆனால் சைபர் குற்றங்கள் புதிய ரகம். இது பற்றி நன்கு புரிந்து கொண்ட பிறகுதான் இந்த குற்றங்கள் நடக்காமல் தடுக்க முடியும். சைபர் குற்றங்களை பற்றி பொதுவெளியில் விவாதங்கள் செய்வதற்கு இன்னொரு முக்கிய காரணமும் உண்டு. சைபர் குற்றங்கள் தனி மனிதனை மட்டுமல்ல, ஒரு கம்பெனியையோ ஒரு சமுதாயத்தையோ அல்லது ஒரு நாட்டையோ ஒட்டுமொத்தமாக நிலைகுலையச் செய்யும் திறன் கொண்டவை. உதாரணமாக, சிஸ்டம் ஹேக்கிங் செய்வதன் மூலம் ரயில்வே முன்பதிவு மற்றும் டிக்கெட் விநியோகத்தை முடக்க முடியும். விமானங்கள் தரை இறங்குவதையும் டேக் ஆஃப் செய்வதையும் முறியடிக்க முடியும். இது போன்ற குற்றங்கள் பெரிய அளவில் ஆபத்தை விளைவிக்கக்கூடியவை. நாட்டு மக்களுக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் பாதுகாப்புக்கும் இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். சமீப காலத்தில் சைபர் குற்றங்களின் எண்ணிக்கை திடீரென அதிகரித்தது மத்திய அரசை கவலையுறச் செய்திருக்கிறது. National cyber crime reporting portal மூலம் பதிவு செய்யப்பட்டுள்ள குற்றங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு பதினைந்து லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரம் ஆக இருந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இருபத்து இரண்டு லட்சத்து அறுபத்து எட்டாயிரமாக உயர்ந்துள்ளது. அதாவது நாற்பத்து இரண்டு சதவீத வளர்ச்சி. இதே காலகட்டத்தில் புகார் கொடுத்தவர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியே முப்பத்து ஒரு லட்சத்திலிருந்து ஒரு கோடியே தொன்னூற்று ஒரு லட்சம் ஆக உயர்ந்துள்ளது. இந்த எண்ணிக்கையை பார்த்தால் யாருக்குமே அதிர்ச்சி ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட குற்றங்கள் குடிமக்களின் உயிருக்கும் சொத்துக்களுக்கும் ஆபத்து. ஆனால் சைபர் கிரைம் குடிமக்களின் உயிருக்கும் சொத்துக்களுக்கும் மட்டுமல்ல, அவர்களின் தொழில், வாழ்வாதாரம், பொருளாதார நிலை, வாழ்நாள் சேமிப்பு போன்ற அனைத்தையும் நிலைகுலையச் செய்யும். எனவேதான் இது போன்ற மிகவும் ஆபத்தான குற்றங்களை தடுத்து மக்களை காப்பாற்றுவது அரசின் தலையாய கடமையாகிறது.
சைபர் குற்றங்களை கட்டுப்படுத்த மத்திய அரசு இதுவரை எடுத்துள்ள நடவடிக்கைகள் பற்றி ஒரு கண்ணோட்டம் விடுவோமா? இரண்டாயிரத்து பதினான்கில் முதன் முறையாக பிரதமர் பொறுப்பேற்ற நரேந்திர modi நாட்டின் பொருளாதாரத்தையும் நிர்வாகத்தையும் டிஜிட்டல் மயமாக்குவதில் அதிக கவனம் செலுத்தினார். அதில் மிகப்பெரிய வெற்றியும் கண்டார். ஆனால் கூடவே டிஜிட்டல் குற்றங்களும் அதிகரித்தன. சைபர் குற்றவியல் மற்றும் சைபர் குற்ற விசாரணை போன்றவை ஆரம்ப காலகட்டத்தில்தான் இருந்தன. இதை நவீனப்படுத்தும் முயற்சியில் இறங்கியது modi அரசு. ஏற்கனவே இருந்த கட்டமைப்பு பலப்படுத்தப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் உள்துறை அமைச்சராக amitsha பதவியேற்ற பிறகுதான் நாட்டின் சைபர் குற்ற தடுப்பு கட்டமைப்பு வளர்ந்த உலக நாடுகளுக்கு இணையாக மாற்றி அமைக்கப்பட்டது. நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பான இணையவழி சூழ்நிலையை உருவாக்க amitsha மேற்கொண்ட பணிகள் ஏராளம். அவற்றில் ஒரு சிலவற்றை நாம் இங்கே தொகுத்து வழங்குகிறோம். ஒன்று, amitsha உள்துறை அமைச்சர் பொறுப்பை மேற்கொள்ள ஒரு வருடத்திற்கு முன்பு, அதாவது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு Indian cyber crime coordination centre எனப்படும் சைபர் குற்ற ஒருங்கிணைப்பு மையத்தை மத்திய அரசு துவங்கி இருந்தது. இது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள பொதுவான தளமாகும். amitsha பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு இந்த தளம் நவீனமயமாக்கப்பட்டது. இரண்டு, சைபர் குற்றத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பதற்றமடைந்து செய்வதறியாது திகைத்து நிற்பது வழக்கம். அவர்களுக்கு உதவும் பொருட்டு சைபர் குற்ற உதவி எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற புகார் எண் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த எண்ணில் கூறப்படும் புகார்கள் துரித கதியில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். இதற்கு இ ஜீரோ எஃப்ஐஆர் என்று பெயர். அதாவது குற்றம் இழைக்கப்பட்டவர் காவல் நிலையத்திற்கு செல்ல அவசியம் இல்லை. காவல் நிலைய எல்லை பற்றி கவலைப்பட அவசியம் இல்லை. மோசடி செய்யப்பட்டுள்ள தொகை ரூபாய் பத்து லட்சத்திற்கும் மேல் என்றால் சிஸ்டம் மூலமாகவே ஆட்டோமேட்டிக் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும். இது கால விரயத்தை தடுக்கிறது. மூன்று, National cyber crime reporting portal N C R P என்ற செயலி உருவாக்கப்பட்டது. சைபர் குற்றம் புரிபவர்களின் விவரங்களை பதிவேற்ற சந்தேகத்திற்கு உரியோர் பதிவேடு ஒன்றும் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன் மூலம் சைபர் குற்றம் புரிந்தவர்களின் தனிப்பட்ட விவரங்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைத்துவிடும். அவர்களுடைய நடமாட்டம் தீவிரமாக கண்காணிக்கப்படும். இதன் தொடர்ச்சியாக பிரதிபிம்ப், அதாவது பிரதிபிம்பம் எனப்படும் புதிய கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இதுவும் சைபர் குற்றங்களில் ஈடுபடுபவர்களின் தனிப்பட்ட டேட்டாக்களை சேகரித்து விசாரணையில் உதவுகிறது.
நான்கு, மோசடி பற்றிய புகார் கிடைத்தவுடன் தாமதம் இல்லாமல் உடனே விசாரணையில் இறங்க சைபர் கமாண்டோ என்ற ஒரு புதிய அமைப்பு சைபர் நிபுணர்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட குற்றங்களுக்கு பூகோள எல்லை உண்டு. ஆனால் சைபர் குற்றத்திற்கு பூகோள எல்லை இல்லை என்பதால் உலகின் எந்த மூலையில் இருந்தும் கூட சைபர் குற்றங்களை செய்ய முடியும். குற்றவாளி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அடையாளம் காணப்பட்டு மீட்பு நடவடிக்கை எடுக்க இந்த கமாண்டோக்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அடுத்த ஐந்து வருடங்களில் நாடு முழுவதும் ஐந்தாயிரம் கமாண்டோக்கள் உருவாக்கப்பட உள்ளனர். சைபர் வாலண்டியர் என்ற தன்னார்வலர் அமைப்பும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது இதில் ஐம்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று முப்பத்து மூன்று தன்னார்வலர்கள் இணைந்துள்ளனர். குற்றங்கள் பற்றிய தகவல் தெரிவிப்பது, தடயங்கள் சேகரிப்பது, விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வது, விசாரணையில் உதவுவது போன்ற பல பணிகளில் இவர்கள் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். இதுபோன்ற கட்டமைப்பு மிகச்சில நாடுகளில் மட்டுமே உள்ளது. இது தவிர சிஒய் ட்ரெயின் போர்ட்டல் என்ற இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சைபர் குற்றவியல் ஆய்வு பற்றிய ஆன்லைன் வகுப்புகள் நடத்தப்படும். இதுவரை ஒரு லட்சத்திற்கும் அதிகமான காவல்துறை அதிகாரிகளுக்கு இதன் மூலம் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. தேர்வு எழுதி தேர்ச்சியானவர்களுக்கு பட்டமும் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் சைபர் குற்றங்களை தடுப்பதிலும் சைபர் குற்ற விசாரணையிலும் காவல்துறையினரின் திறமையை வளர்க்க மிகவும் உதவுகின்றன. ஐந்து, நாட்டின் பல்வேறு இடங்களில் தனித்தனியாக இயங்கி வரும் சைபர் கிரைம் தடுப்பு கட்டமைப்புகளை ஒன்றிணைக்கும் பொருட்டு cyber fraud mitigation centre, cyber குற்ற குறைப்பு மையம் என்ற புதிய அமைப்பு துவங்கப்பட்டுள்ளது. வங்கிகள், நிதி நிறுவனங்கள், காப்பீட்டு நிறுவனங்கள், தொலைத்தொடர்பு நிறுவனங்கள், இன்டர்நெட் சேவை நிறுவனங்கள், பல்வேறு ஒழுங்காற்று ஆணையங்கள், மாநில காவல்துறை போன்ற அனைத்தும் இந்த அமைப்பின் கீழ் வந்துவிடும். ஆறு, தகவல் சேகரிப்பும் தகவல் பரிமாற்றமும் மட்டுமே ஒருங்கிணைக்கப்பட்டால் போதாது. நாட்டின் பல பகுதிகளில் நடைபெறும் விசாரணைகளும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். இதை கருத்தில் கொண்டு சைபர் குற்ற விசாரணை கூட்டமைப்பு என்ற புதிய அமைப்பை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது. நாட்டின் எந்த பகுதியில் சைபர் குற்ற விசாரணை நடந்தாலும் நாட்டின் மற்ற பகுதிகளில் இருந்து தீவிர ஒத்துழைப்பும் நிபுணர்களின் உதவியும் கிடைக்குமாறு வழி செய்யப்பட்டுள்ளது. இது தவிர சைபர் குற்ற விசாரணையில் உதவ சைபர் குற்றங்களுக்கு என தனியாக நேஷனல் சைபர் ஃபாரன்சிக் லெபரட்டரி என்ற புதிய அமைப்பு முப்பத்து மூன்று மாநிலங்களில் துவங்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பில் இருபத்து ஐந்தாயிரம் நிபுணர்கள், விஞ்ஞானிகள் தற்போது பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். தடயவியல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி போன்ற பொறுப்புகளும் இந்த அமைப்புக்கு வழங்கப்பட்டுள்ளன.
ஏழு. சைபர் குற்றங்களை தடுக்க வேண்டும் என்றால் முதலில் இந்த வகை குற்றம் சட்டத்தில் சரியாக வகைப்படுத்தப்பட வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் நடைமுறைக்கு வந்த புதிய குற்றவியல் சட்டங்களில் சைபர் குற்றங்கள் முன்பு எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு மிகச் சரியாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. கால தாமதம் இன்றி விசாரணை செய்து நீதி வழங்க இந்த வகைப்படுத்துதல் உதவும். எட்டு. குற்றம் நடந்த பிறகு நடவடிக்கை எடுத்தால் போதுமா? போதாது. குற்றங்கள் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு அரசு மட்டுமே பொறுப்பேற்க முடியாது, பொதுமக்களும் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் பொதுமக்களுக்கு இது பற்றிய புரிதலோ விழிப்புணர்வோ இல்லை என்றால் அரசு மட்டுமே எவ்வளவு முயன்றாலும் குற்றங்களை தடுக்க முடியாது. எனவே மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது மிகவும் அவசியம். இதை கருத்தில் கொண்டு விழிப்புணர்வு வாரம் என்ற விழிப்புணர்வு பிரச்சாரம் ஆண்டுக்கு இருமுறை மத்திய அரசால் நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது. இது தவிர நாடெங்கும் எழுபத்தி இரண்டு தொலைக்காட்சி அலைவரிசைகள், நூற்று தொண்ணூறு வானொலி பண்பலைகள், எண்ணற்ற திரை அரங்குகள், பல மேடைகள் மூலம் மத்திய அரசு முன்னின்று விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்கிறது. ஒன்பது. சஞ்சார் சாதி, அதாவது தொலைத்தொடர்பு துணைவன் என்ற புதிய செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தங்கள் மொபைல் இணைப்பை பாதுகாத்துக் கொள்ளவும், தேவை ஏற்பட்டால் எண்ணை முடக்கவும், தொலைந்த மொபைல் போனை மீட்கவும் இந்த செயலி மிகவும் பயன்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுகிறது மற்றும் சைபர் குற்றங்களிலிருந்து தங்களை தாங்களே காத்துக்கொள்ள மக்களுக்கு உதவுகிறது. பத்து. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான சைபர் குற்றங்களை தடுப்பதற்கு மத்திய அரசு இதுவரை நூற்று முப்பத்தி ஓரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. பெண்களையும் குழந்தைகளையும் குற்றங்களிலிருந்து காப்பாற்றுவதில் மத்திய அரசின் பொறுப்பை இதிலிருந்து உணர முடியும். மத்திய அரசின் நடவடிக்கைகளின் பலன். சைபர் குற்றங்களை தடுக்க மத்திய அரசு இதுவரை மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளின் பலன் என்ன என்பதை தற்போது பார்ப்போம். பிரதிபிம்பம் கட்டமைப்பின் மூலம் ஐந்தாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சஞ்சார் சாதி செயலி மூலம் இதுவரை மூன்று கோடியே நாற்பது லட்சம் மொபைல் கருவிகளும் அவற்றுடன் தொடர்புள்ள மூன்று லட்சத்து பத்தொன்பதாயிரம் ஐஎம்இஐ, அதாவது இன்டர்நேஷனல் மொபைல் எக்யூப்மெண்ட் ஐடென்டிட்டி எனப்படும் தனியார் அறிமுகங்களும் தடை செய்யப்பட்டுள்ளன. ஒன்பது லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் சிம் கார்டுகள் முடக்கப்பட்டுள்ளன. இரண்டு லட்சத்து அறுபத்து மூன்றாயிரம் ஐஎம்இஐ தனியார் அறிமுகங்கள் முடக்கப்பட்டுள்ளன. ரூபாய் ஐந்தாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று கோடிக்கும் அதிகமான பண மோசடிகள் தடுக்கப்பட்டுள்ளன. மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பத்தைந்து ஸ்கைப் ஐடிக்களும் எழுபத்து ஏழாயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து வாட்ஸ்அப் கணக்குகளும் தடை செய்யப்பட்டுள்ளன.
ஐம்பத்து ஒன்பது சீன வலைதளங்கள் முடக்கப்பட்டுள்ளன. மத்திய அரசின் மேற்கூறிய நடவடிக்கைகள் பலனளிக்க ஆரம்பித்து விட்டன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். வரும் காலத்தில் சைபர் குற்றங்கள் நிச்சயம் தடுக்கப்படும். மக்களின் விழிப்புணர்வு அதிகரிக்கும். நாட்டில் குற்றமற்ற பாதுகாப்பான இணையவெளி ஏற்படும். சைபர் குற்றங்களை தடுப்பதற்கு அரசு செய்ய வேண்டிய அனைத்தையும் நரேந்திர modi அரசு செய்து வருகிறது. ஆனால் இது மட்டுமே வெற்றி தராது. சைபர் குற்றங்களிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளும் பொறுப்பு பொதுமக்களாகிய நமக்கும் இருக்கிறது. அரசுடன் கைகோர்த்து ஒவ்வொரு குடிமகனும் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து நடந்து கொண்டால் வரும் காலத்தில் சைபர் குற்றம் என்ற ஆபத்தை வெற்றி கொள்ள முடியும்.